பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு புதுசாக ரிலீஸ் ஆன சீரீஸை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பரான Chinese drama. First frost vibe நல்லாவே தென்படுது. அது சைனீஸ் ட்ராமாவோட ஸ்டைலோ நம்ம தெரியல. கதையோட ஆரம்பத்தில் நம்ம ஹீரோயினு தன்னோட அம்மா கூட ஒரு ஆர்கியூமெண்ட் போய்கிட்டு இருக்கு. உன்னுடைய அண்ணன் உன்னை கான்டாக்ட் பண்ணி ஆறு வருஷம் ஆகுது, என்னன்னு சொல்கிறது, ஒரு நல்ல வேலை கூட இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான். முக்கியமாக அவனுடைய சொந்த அண்ணன் கூட கிடையாது, இனிமேல் அவன் கூட கான்டாக்ட்லாம் வச்சுக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்படியே அடுத்த சீனில் நம்ம ஹீரோயினை ஃப்ளைட்டில் போய்கிட்டு இருக்கா தன்னுடைய ஸ்டெப் பிரதரை மீட் பண்ணுறதுக்காக. பக்கத்தில் இருக்க பேசஞ்சரு எதுக்காக போகிறீங்கன்னு பேச்சு கொடுக்குறா. நான் ரொம்ப நாள் கழிச்சு என்னுடைய க்ரஷை பார்க்க போகிறேன்னு அவரை பற்றி பயங்கரமாக வர்ணிக்கிறாங்க. அவனை பற்றி என்ன சொல்ல, பார்க்குறதுக்கு செம்ம ஹேண்ட்ஸமாக இருப்பான், நான் என்ன பண்ணாலும் என் மேலே கோவப்படவே மாட்டான்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கதையோட ஹீரோ பேர் ஜின்சாவோ, நம்ம ஜின்னு கூப்பிடுவோம். சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோ ஜின்னு போட்டு ஒருத்தனை பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஃபைட்டில் அவனை பயங்கரமாக டாமினேட் பண்ணி காலி பண்ணுறான். தன்னுடைய அப்பா ஃபோன் அடிச்சு, இங்கே பாரா உன்னோட தங்கச்சி வந்திருக்கா, அவளை போயிட்டு ஃப்ளைட்டில் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துருன்னு சொல்கிறாரு. இவருமே ஹீரோயின் மீமோவை போயிட்டு ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணுறாரு. ஆறு வருஷம் கழிச்சு மீட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. ஏன் இத்தனை நாளாக என்னை கான்டாக்ட் பண்ணலான்னு கேட்க இவர் பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணுற மாதிரி தெரில. ஓகே சரி ஓகே காலேஜ் முடிச்சுட்டு கிராஜுவேட் ஆகிட்டேன்னு கேட்க நான் ஹை ஸ்கூல்லே ட்ராப் பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு. ஏ உண்மையாக தான் சொல்கிறியா, நீ ஹை ஸ்கூலில் ஒரு டாப்பராக இருந்தால் எதுக்காக ட்ராப் அவுட் பண்ண? அதுக்கான காரணங்களை இவர் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணல. போகிற வழியில் நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்டு பார்க்குறதுக்கு ஒரு விசித்திரமான கெட்டப்பில் வாடா போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணலான்னு கூப்பிட, அதெல்லாம் வேணாம் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. இவளுக்கு மனசுக்குள்ள பயங்கரமான குழப்பம். இந்த ஆறு வருஷத்தில் இவனோட லைஃப் எப்படி இருந்திருக்கும், அப்புறம் இவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஏன் இவ்வளோ விசித்திரமாக இருக்காங்கன்னு மனசுக்குள்ள இவளுக்கு பயங்கரமான குழப்பம். ஒரு ஜூஸ் கடையில் நிப்பாட்டி ஒரு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஜூஸை வாங்கி கொடுக்குறான். சின்ன வயசில் யாருக்கும் தெரியாமல் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஸ்ட்ராபெரி பழங்களை பிடுங்கி சாப்பிட்ருக்காங்க. ஸ்வீட்டாக இருக்க பழத்தை அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு பைப்பில் காய்களை மட்டும் சாப்பிட்ருக்காரு. ஜூஸோட ஃப்ளேவரை பார்த்ததுக்கப்புறம் பரவாயில்ல இவன் எல்லாமே நம்மளை பற்றி ஞாபகம் வச்சிருக்கான்னு யோசிக்கிறேன். வீட்டுக்கு போனால் படிக்கட்டு மட்டுமே அவ்வளோ நீளமாக இருக்குது. இவளுக்கு படிக்கட்டு ஏறினதுக்கே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது. ஹீரோயின் மூமு எங்கே என்னுடைய அப்பான்னு கேட்க ஒருத்தர் போதையில் முகத்தில் பயங்கர காயங்களோட இருந்திருக்கிறாரு. போதையில் இருக்கிறதுனால இவ பெருசாக எதுவும் பேச மாட்டா. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு சைலண்டான கேரக்டரு. இவளுடைய அப்பா மேரேஜ் பண்ண ஸ்டெப் மதர் இவளை க்ரீட் பண்ணுறாங்க. பரவாயில்ல நீ ஃபோட்டோவில் பார்த்ததை விட பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாகவும் அழகாகவும் இருக்கிறேன்னு தன்னுடைய ஸ்டெப் மதர் மீமுவை கிரீட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் நம்ம ஹீரோவுடைய குட்டி தங்கச்சி மீமுவை பார்த்து வாங்கன்னு சொல்லியிருக்க மாட்டா. ஸ்டெப் மதர் இங்கே பாரு வந்திருக்கவங்க உன்னுடைய அக்கா, நீ அவங்கள வரவேற்கணும்னு சொல்ல அவள் பெருசாக எதுவும் ரியாக்ட் பண்ணுற மாதிரி தெரியல. ஜின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த குட்டி பொண்ணு இவளையுமே கிரீட் பண்ணுறா. ஃபேமிலியோட சேர்ந்து டம்ப்ளிங் சாப்பிட்றாங்க. அப்போ நம்ம ஜின்னுடைய நண்பர் இவரை கூப்பிட்டு போய் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ மீமு போயிட்டு இவங்க என்ன தாண்டா பேசுகிறாங்கன்னு பார்க்குறா. யாரா அவ உன்னுடைய சிஸ்டரான்னு விசாரிச்சுட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பி போக மீமு ஜின்னிக்கிட்ட ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறாங்க. இங்கே பாரு எனக்கு கிஃப்ட் கொடுக்க காசெல்லாம் செலவு பண்ணாதன்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது, நான் சாதாரண கெஸ்ட்டு தானே, அப்போது கிஃப்ட்டு கொடுத்து தானே ஆகணும்னு சொல்கிறேன். சாப்பிடும்போது தன்னுடைய குட்டி தங்கச்சிக்கிட்ட இவ்வளோ ஒரு கெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்திருப்பாரு. அதனால் நடந்ததை சிம்பாலிக்காக சொல்லி காட்டுறா. நம்ம ஜின் அப்புறம் மீமும் ரெண்டு பேரும் தனியாக மீட் பண்ணுறாங்க. எனக்கு பசிக்குது சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுன்னு கேட்க ரெண்டு பேருமே வெளியில் மார்க்கெட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. எப்படி ஒரு வழியாக இவன் கூட வெளியில் சுற்றுறோன்னு என்ஜாய் பண்ணுறாங்க. கேஷுவலாக நடந்து போகும்போது திடீர்னு ஒரு பைக்கு பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்திருக்கும். ஸோ மீமு இழுக்கும் போது ரெண்டு பேரும் குட்டியாக ஒரு ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. சரி சாப்பிடணும்னு சொன்னால் உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பியா, அப்போ எனக்கு இருக்கிறதுலே ஒரு பிஸியான கடைக்கு கூப்பிட்டு போன்னு சொல்கிறாங்க. இவருமே சாப்பிட்றதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான பெரிய கடைக்குமே கூப்பிட்டு போகிறாரு. சாப்பிட்றதுக்காக மெனு கடை கொடுத்ததுக்கப்புறம் ஆர்டர் எதுவுமே பண்ணாமல் ஹீரோயினை அமைதியாக இருக்காங்க. இவன் ஆர்டர் எதுவும் பண்ணுற மாதிரி தெரியலன்னு சொல்லி அவரே மெனுவை வாங்கிட்டு ஒரு வெஜ் ரைஸ் ஆர்டர் பண்ணுறாருங்க. இவன் கூட பேசுகிறதுக்கு இதுதான் சான்ஸ்னு நம்ம ஹீரோனை பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். என்னை பற்றி ஏதாச்சும் கேட்கணும்னு உனக்கு ஆர்வம் இல்லையா? இந்த ஆறு வருஷத்தில் என்னோடய லைஃப் எப்படி இருந்துச்சுன்னு உனக்கு கேட்கணும்னு தோணலையான்னு கேட்குறாங்க. சரி, உன்னோட ஸ்டெப் ஃபாதர் எப்படி இருக்காருன்னு ஃபேமிலியை பற்றி நல்லா விசாரிக்கிறாரு. அம்மா, நீ எதுக்காக உன்னோட வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன்னு கேட்க, நான் எதுக்காக வீட்டை விட்டு ஓடி வரணும்னு சமாளிக்க முயற்சி பண்ணுறா. உன்னோட அம்மா நீ ஊருக்கு வரணும்னு ரிட்டன் டிக்கெட் போட்டாங்க, நாளைக்கு உன்னைய ஏர்போர்ட்டில் போயிட்டு சேர்க்குறேன், இன்றைக்கி ஒழுங்காக ரெஸ்ட் எடுத்துக்கன்னு சொல்கிறாரு. என்னது ரிட்டன் டிக்கெட்டா? நான்லாம் போக மாட்டேன்னு ஃபோன் எடுத்து அவங்க அம்மா கிட்டே மெசேஜ் பண்ணுறா. இங்கே பாருங்கம்மா, இப்போதைக்கு நான் ஊருக்கு வர ஐடியா இல்லை, அதனால் நீங்களே அந்த ரிட்டன் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுங்கன்னு ஒரு மெசேஜுமே தட்டி விட்றா. பாத்தியா, என்னோட அம்மா கிட்டே பேசிட்டேன்னு சொல்ல உங்கள் அம்மா அதுக்கு ஓகே சொன்னாங்களான்னு கேட்குறாரு. அவங்க ரிப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே பைப்பில் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க. சரி, உனக்கு தான் என்னை பற்றி விசாரிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்போ நான் உன்னை பற்றி விசாரிக்கிறேன். சரி, இத்தனை வருஷத்தில் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, உன்னோட லைஃப் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி எனக்கு சொல்லுன்னு கேட்குறாங்க. என்னோடய லைஃபு பார்ட் பார்ட்டாக பிரிஞ்சு கிடக்குது, வேலை பார்ப்பேன், காசு சம்பாதிப்பேன், என்ஜாய் பண்ணிவிட்டு தூங்குறதுன்னு இத்தனை பாகங்கள் இருக்குது. உனக்கு என்னோடய லைஃப்பில் எந்த பாட்டை பற்றி சொல்லணும்னு கேட்குறாரு. ம் சரி ஓகே, ஏதோ என்ஜாய் பண்ணுவேன்னு சொன்னியே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுப்பான்னு கேட்குறாங்க. பதில் சொல்கிறதுக்கு கொஞ்சம் தடுமாறாரு. சரி ஓகே புரியுது, தங்கச்சிக்கிட்ட என்ஜாய் பண்ணுறதை பற்றி சொல்கிறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுற போலன்னு நம்ம ஹீரோவை போட்டு கலாய்க்கிறாங்க. ஹோட்டலில் புதுசாக ஒரு கேரக்டரை காமிக்கிறாங்க. ஒரு பொண்ணு கூட நடந்து வரான். நான் உன் கூட அப்புறமா ஜாயின் பண்ணுறேன்னு அந்த பொண்ணை அமுச்சு விட்டு நம்ம ஹீரோ கூட பேச ஆரம்பிக்கிறான். என்னடா நான் கால் பண்ணப்போ கட் பண்ணிவிட்டு இப்போது ஜாலியாக டேட்டிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்போலேருந்து உனக்கு இந்த மாதிரி சின்ன பொண்ணுங்கள்லாம் பிடிக்க ஆரம்பிச்சதுன்னு கேட்குறான். ஏ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, இந்த பொண்ணு உன்னோட காரில் ஒட்டியிருக்க கேர்ள் ஃப்ரெண்டுடைய ஃபோட்டோ தானேன்னு கேட்க நம்ம மீமு அவருடைய மனசுக்குள்ளே சர்ப்ரைஸாக ஃபீல் பண்ணுறான். ஜின்னு உண்மையாகவே நம்மளை பிடிச்சிருக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அடே பார்த்து பேசுகிறா, அவ என்னுடைய தங்கச்சின்னு சொல்ல. என்னடா ஜோக் அடிக்கிறேன், உன்னோட தங்கச்சி பற்றி எனக்கு தெரியாதா? அவள் இப்போ தான் கிண்டர் கார்டனில் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கா, யார்கிட்ட கதை விட்றா? அண்ட் இதுக்கு நடுவில் ஹீரோ பார்த்தீங்கன்னா மீமுக்கு தன்னுடைய சாப்பாட்டில் இருக்க வெஜிடபிள்ஸ் பிடிக்காது போல், அதை எடுக்கிறத நோட் பண்ணிவிட்டு இவரே அந்த சாப்பாடை வாங்கி அதில் இருக்க எல்லா காய்கறிகளையும் தனியாக செப்பரேட் பண்ணி கொடுக்குறாரு. மென் ரிட்டன் பை உமன் சொல்கிற மாதிரி நம்ம ஹீரோ பார்த்து பார்த்து ஒரு கேர் பண்ணக்கூடிய கேரக்டர்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியல போதும்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, இவன் இப்படி தான் ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பான், வா நம்ம இங்கேருந்து கிளம்பி போகலான்னு நம்ம ஹீரோனை கூட்டிகிட்டு கிளம்புறாரு. ஒரு நாலஞ்சு பேர் நம்ம ஹீரோவை பார்த்து இவன் தான் அதுன்னு கத்துறாங்க. ஹீரோ ஜின்னை தாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. சுற்றி இருக்க எல்லாரும் ஒரு பதட்டத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பின்னாடி வந்து நில்லுன்னு சொல்லிட்டு முன்னாடி இருக்க எல்லாத்தையுமே காலி பண்ணுறாரு. ஒரு பாட்டில் நம்ம ஹீரோனை நோக்கி தூக்கி போடுறான். அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஜின்னு ஸ்டைலாக கேட்ச் பிடிக்கிறாரு. அண்ட் இதுலேயே சுவாரஸ்யமான விஷயம், நம்ம ஹீரோயினை மற்ற மெயின் கேரக்டர்ஸ் மாதிரி அமைதியாக இருந்திருக்க மாட்டாங்க. ஆப்போசிட்டில் இருக்க ஒருத்தனை காலாலே ஏற்றிருப்பாங்க. செம்ம ஃபன்னாக இருக்கும். லக்கிலி நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒரு பைக் சாவியை தூக்கி போட ஹோட்டல்லேருந்து பைக்கில் ஏறி நம்ம ஹீரோயினை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு. பைக்கில் ஜின்னு கூட போகிறது இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே அவனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அண்ட் இப்படியே அந்த இடத்துல எபிசோடுமே முடிக்கிறாங்க. இந்த சீரிஸை நம்ம சேனலை கண்டினியூ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சேனல் கண்டென்ட்ஸை மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம தாங்க இந்த ஒரு வீடியோ.